Welcome to story leaf. வருஷ நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் முப்பத்தி ஐந்து. நாடு பிடிக்க நம்ம தேசத்துக்கு வந்த வெள்ளைக்காரங்க, பிரெஞ்சுக்காரங்க, டச்சுக்காரங்க இப்படி அத்தனை பேருமே கொடுமைக்காரங்கன்னு சொல்ல முடியாது. சனங்க மேலே அக்கறை எடுத்து சர்வகலாசாலை, சுத்தபத்த சுகாதாரம், நிர்வாகம், விவசாயம், நீர்ப்பாசனம் இப்படி சமாச்சாரங்களை சீர்திருத்தி ஜனங்க கிட்ட ஒரு தெளிவை உண்டாக்கினவங்களும் இருந்தாங்க. ஜாலியன் வாலாபாக்கில் பத்தாயிரம் பேர் கூடியிருந்த கூட்டத்தில் சிப்பாய்களை வச்சு முன்னூற்றி எழுபத்தொம்போது பேரை சுட்டு கொண்டு போட்டு தோட்டா தீந்து போச்சு, இல்லைன்னா இன்னும் நிறைய பேரை சுட்டு போட்டிருப்பேன்னு சொன்ன ஜெனரல் டயர் மாதிரி கொடுமைக்கார அதிகாரிகளும் வந்தாங்க. எங்கள் அப்பன் என்ன அப்படின்னு சொல்லப்பட்ட ரிப்பன் பிரபு, கருணை உள்ளம்னு சொல்லப்பட்ட கானிங் பிரபு, வீரமா முனிவர், கால்டுவெல், பென்னி குவிக் இப்படியாகப்பட்டவங்களும் நம்ம தேசத்துக்கு வந்தாங்க. நம்ம ஜனங்களை முன்னுக்கு கொண்டு வரணும்னு அக்கறையெல்லாம் கிடையாது. வெள்ளைக்காரங்க தங்களோட சுயநலத்துக்கு குறைஞ்ச சம்பளத்தில் வேலைக்கு ஆள் பிடிக்கணும்னு தான் நம்ம ஜனங்களுக்கு கணக்கு வழக்குகளை கற்றுக் கொடுத்தாங்கன்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. எது எப்படியோ வருச நாட்டு மலைப்பகுதி நிலங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வர முடியும்னு நினச்சிக்கத்தான் எஸ்கே குர்த்னு ஒரு வெள்ளக்கார துறை பம்பாய் பட்டேல்கிட்ட சொல்லி கண்டமனூர் ஜமீனை ஏலத்தில் எடுக்க சொன்னார். அது மட்டும் இல்லை, பம்பாய் பட்டேல் நம்ம தேசத்தோட கலை பொக்கிஷங்களை பிரிட்டிஷ்காரங்களுக்கு ஏற்றுமதி செய்கிறவருன்னு தெரிஞ்சதால வருச நாடு மண்ணுக்குள்ள தங்கம், ஐம்பொன் சிலைகள், பாண்டியர் காலத்து கல் சிலைகள், பூர்வீக புதையல் பொக்கிஷங்கள்னு இருக்குன்னு ஆசையை காட்டினார். இப்படியாகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரஸ்டஞ்சிபாய் பட்டேல், மினேச்சர் பெஸ்டஞ்சி பட்டேல், சோரப் பெஸ்டஞ்சி பட்டேல், பிகாராம் பெஸ்டஞ்சி பட்டேல் இப்படி அண்ணன் தம்பிக்கு நாலு பேர் கூட்டு சேர்ந்து ஏழு கிராமத்தையும் மலை நிலங்களையும் அஞ்சரை லட்சம் ரூபாய்க்கு ஏலத்தில் எடுத்துக்கிட்டாங்க. ஜமீன் நிர்வாகஸ்தரா கூர்த்துறை தான் பொறுப்பெடுத்துக்கிட்டார். அவரே ஒரு இன்ஜினியர். அதனால் மலை நிலங்க ஆறு குளம் வாய்க்கால் அம்பட்டையும் அளந்து பகுதி பகுதியாக பிரித்தார். நஞ்சை புஞ்சை வகையறாவில் பயிர் சாகுபடிக்கு முச்சலிக்கை எழுதி கொடுத்து பிற்பாடு ஜனங்களுக்கே பட்டா பொத்து கொடுத்தாரு பட்டேல். உத்தமபாளையம் மக்காராவுத்தர் நாலு கண்மாயும் மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கரும் எனக்கு கொடுங்கன்னு கேட்டதுக்கு நானூறு குழி நிலத்துக்கு மட்டும் பட்டா போட்டு கொடுக்கறதா சொன்னார் பட்டேல். கூடவே ஒரு கட்டுப்பாடும் போட்டார். அதாவது பழைய ஜமீன்தார் மகன் மைனர் பாண்டியருக்கோ அவரோட வகையரா ஜனங்களுக்கோ எந்த விதமான பணம் பொருள் கொடுத்து உதவுறதோ தஸ்தாவேஜுகளை கொடுத்து உதவுறதோ கூடான்னு கூடாதுன்னு சொன்னார். மைனருக்கு மறைமுகமாக உதவி செய்யலாம்னு மனசில் நினச்சிக்கிட்ட மக்காராவுத்தர் அந்த கட்டுப்பாட்டுக்கு ஒத்துக்கிட்டார். குர்த் துறை மரம் வெட்டுறதுக்கும் பாறைகளை உடைக்கிறதுக்கும் புது புது கருவிகளை கொண்டு வந்தார். ஜனங்களுக்கு வேலை கொடுத்தாரு. உலகம் உற்பத்தியான நாள்லேருந்து அது வரைக்கும் மனுஷன் நுழையாத இடமெல்லாம் வெளியே தெரிஞ்சது. ஒரு பக்கம் விஷப்பூச்சி கடி, மறுபக்கம் புலி, கரடி, யானை இப்படி காட்டு ஜீவாத்தியங்களோட பயம். இரும்பு மனசோட இருக்கிற ஜனங்க தான் இங்கே வேலை செய்ய முடியும். எல்லாத்தையும் எதிர்த்து நின்று காட்டை அழித்து நிலத்தை தோண்ட ஆரம்பித்தாங்க. பழங்காலத்து கோயில்களை கண்டுபிடிச்சாங்க. பெரிய பெரிய மரங்களை வெட்டி சாய்ச்ச பிறகு வேர்பிடிப்புல ஐம்பொன் சிலைகள், கல் சிலைகள் நிறைய வெளியே வந்துச்சு. வருச நாட்டு கோட்டையில் புதஞ்சு போயிருந்த புதையலை தோண்டி கண்டுபிடிக்கிறதுக்கு தான் கூர்த்துறைக்கு முத வேலையாக இருந்துச்சு. அதை பற்றி ஆராய்ச்சி செய்ய ஆரம்பித்தார். முஸ்லீம்கள் படையெடுப்பு நடந்தப்போ அடிச்சு பிடிச்சு ஓடி ஒளிஞ்சு வருச நாட்டு ஜனங்க கோயில் சிலைகள், நகைகள் எல்லாத்தையும் மண்ணுக்குள்ளே புதைச்சி அடையாளத்துக்கு ஒரு மரத்தை நட்டு வச்சிருந்தாங்கன்னு தெரிஞ்சது.
இப்படித்தான் சகாப்தம் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு சித்தார்த்தி வருஷம் வைகாசி மாதம் முஸ்லீம் படைகள் மதுரையை நெருங்குற சமயத்தில் அப்போ மதுரையில் இருந்த நாயக்க மன்னர் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தகைச்சு போன நேரத்தில் மறவர் சீமையிலேருந்து சேதுபதி மன்னர் உதவிக்கு வந்தார். ராத்திரியோட ராத்திரியா மீனாட்சி, சுந்தரேஸ்வரர், கூடலழகர் சிலைகள் அம்பட்டையும் எடுத்துக்கிட்டு மானாமதுரைக்கு கொண்டு போயிட்டார். படைகள் பயம் நீங்கின பிறகு ரெண்டு மாதம் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் அந்த சிலைகளை மறுபடியும் பாதுகாப்பாக மதுரைக்கு கொண்டு வந்து சேர்த்தார். வீரபாண்டி முல்லையாத்து கரையில் இருந்த அரச மரத்தை வேரோடு தோன்றப்ப வேர்கடியில் எட்டு ஐம்பொன் சிலைகள் கிடைச்சிது. இப்போ வீரபாண்டி கௌமாரியம்மன் கோயிலுக்குள்ளே இருக்கிறது மாரியம்மன் சிலை கிடையாது, அது காளியம்மன் சிலை. அந்த சிலையும் குர்த் காலத்தில் வருச நாட்டு பள்ளத்தாக்கில் தோண்டும் போது கிடைச்சதுன்னு சொல்கிறாங்க. இப்போவும் வருச நாட்டு பள்ளத்தாக்கில் சீலிநாயக்கன் சுனைன்னு ஒரு இடத்துல நிறைய புதையல் இருக்கிறதா நம்பிக்கிட்டு தான் இருக்காங்க. மயிலாடும்பாறை வைகை கரையில் சங்கிலிக்காடுன்னு சொல்கிற இடத்துல பாலடைஞ்ச கிணத்துக்குள்ள நூறு அடி நீளத்துக்கு பலமான இரும்பு சங்கிலி உள்ளே போகுது. ஒருவேளை சுரங்கப்பாதையாக இருக்குமோன்னு சந்தேகமாக இருக்குது. நரிவுத்து கிராமத்தில் பழங்காலத்து நாணயங்களை கண்டுபிடிச்சாங்க. ஜமீன் நிலங்களோட விலை மதிப்பை கூட்டணும்னு சொல்லி குர்த் துரை ஓயாமல் வேலை செஞ்சார். நூறு பேரை வேலைக்கு வச்சு ஜமீனோட தெற்கு எல்லை வரைக்கும் அளந்தார். இப்போவும் ஜிடிஎஸ்ன்னு சொல்கிற இடத்துல ஒரு கல் இருக்குது. இந்தியா சர்வே பாணியில் ஒரு முக்கியமான இடம். கேரள மாநில எல்லையில் மூணு மலையும் ஒன்று சேர்ற இடம்தான் அது. இங்கே உற்பத்தியாகிற சின்ன சின்ன ஆறுகள் மேற்க பாஞ்சி வெட்டியாக கடலில் கலக்குது. அதையெல்லாம் கிழக்க திருப்பினா நம்ம தமிழ்நாட்டுக்கு உபகாரமாக இருக்கும். என்ன செய்யறது, நதிகளை திருப்புறதுக்கு மழை ஒரு தடையே இல்லை. மனுஷங்களோட மனசு தான் தடையாக இருக்குது. இம்புட்டு வேலைகளையும் இதுக்கு முன்னே இருந்த ஜமீன்தார்களே செய்திருக்கலாம். வருமான மொத்தத்தையும் டாம்பிகமாக செலவு செஞ்சே காலத்தை கடத்திட்டாங்க. நம்ம கதைக்கு வருவோம். பழி ஒரு பக்கம் பாவம் ஒரு பக்கம்னு சொல்கிற மாதிரி நம்ம மைனர் பாண்டியருக்கு ஜமீனே இல்லைன்னு ஆகி போச்சு. மைனருக்கு சரியாக பதினெட்டு வயசு வந்துருச்சு. குல வழக்கப்படி ஜமீன் வாரிசு பட்டம் கட்டியாகணுமே. ஊர் எல்லையிலிருந்து உரிமை மேளம் அடித்து தேவராட்டத்தோட ஊர்வலம் வந்து தெப்பம்பட்டி அரண்மனையில் சேர்ந்தாங்க. மைனர் பாண்டியருக்கு பரிவட்டம் கட்டி சமுதாடுன்னு சொல்கிற கத்தி மூங்கில் கம்பு கொடுத்து ஜமீன்தார் பட்டத்தை கட்டி வச்சாங்க. அன்னைக்கு சாயங்காலம் பம்பாயிலிருந்து ஒரு சாமியார் அரண்மனைக்கு வந்தார். கோமணம் கட்டி புலித்தோல் போர்த்தியிருந்தார். தலையில ஊதா நிறத்துல உருமால் கட்டியிருந்தார். அவர் கூட இன்னும் கொஞ்சம் சாமியார்களும் கோவப்பல சிவப்புல வடநாட்டு பொண்ணுங்களும் காவி உடுப்போட வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லை, பத்து பன்னெண்டு பாஷையில பேசி காட்டினார். அந்த சாமியார் வேலப்புற கோயிலை தரிசிக்க வந்தேன், உங்கள் முன்னோர்கள் கோயில் தெய்வீகம் பொருந்தி இருக்குதுன்னு உச்சி கொட்டி சொன்னார். அதுக்கு இப்போ எங்களுக்கு சொந்தம் இல்லாமல் போயிடுச்சு, எனக்கு சொந்தமாக இருந்திருந்தா உங்களுக்கு நாங்களே மாலை மறுவாதை செஞ்சு அங்கே உட்கார வச்சிருப்போன்னு ஓரக்கண்ணால் சாமியாரணிகளை பார்த்துக்கிட்டே பெருமையாக சொன்னார் மைனர். அந்த கோயில் உங்களுக்கே கிடைக்க ஆவணம் செய்யட்டுமா? ஓ, பேஷா செய்யலாமே. வேலப்பர் கோயில் எங்களுக்கு திரும்பி கிடைக்குமா? கிடைக்குமாவா? கிடைக்கும். அதுக்கு நானாச்சு. என்ன நம்புங்க. நாளைக்கு பட்டேலும் கூர்த்துறையும் வேலப்பர் மலைக்கு வருவாங்க. நீங்கள் அவர்களிடம் போய் எங்கள் வேலப்ப சாமியையும் நிலத்தில் ஏலத்தில் எடுத்து விட்டீர்கள் என்று மட்டும் கேளுங்க, நடப்பதை பாருங்கன்னு சொல்லிட்டு சுண்ட காய்ச்சின அரைப்படி பாலை ஒரே மூச்சா குடிச்சிட்டு போயிட்டாரு பம்பாய் சாமியார். மறுநாள் பம்பாய் பட்டேல் கண்டமனூர் ஜமீனை சுற்றி பார்த்துட்டு கடைசியாக வேலப்பர் மலை கோயிலுக்கு வந்தார். அவர் வந்த தாக்கல் தெரிஞ்சதும் மைனர் பாண்டியரும் வேலுச்சாமி நாயக்கரும் பரிவாரங்களோட வில்வண்டியில் வேலப்பர் மலைக்கு போய் சேர்ந்தாங்க. பட்டேலும் நிர்வாகஸ்தர் குர்துரையும் குதிரையில் வந்திருக்காங்க. பரஸ்பரம் எல்லாமே ஒருத்தரை ஒருத்தர் நமஸ்காரம் செஞ்சு பாறையில் உட்காந்து பேச ஆரம்பித்தாங்க. மைனர் தான் முதல்ல எங்களுக்கு சொந்தமான பண்ணை நிலங்களை எங்களுக்கே விட்டு கொடுத்துருங்க, ஏழு கிராமத்தோட வசூலை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொன்னார். அதுக்கு பட்டேல், எல்லாம் சேர்த்து தான் ஏலத்தில் எடுத்திருக்கோம், வருமானம் வர்றதில் நாங்கள் எதையுமே விட்டு கொடுக்க முடியாது. அது மட்டும் இல்லை, என்னோட மேனேஜர்கிட்ட என்கிட்ட ஒரு திட்டத்தையும் சொல்லியிருக்கார். வைகை நதிக்கு குறுக்க ஒரு அணை கட்டணும்னு விரும்புகிறார். ஆக நிர்வாக செலவு அதிகமாக வருங்கிறதுனால ஒவ்வொரு அணாவும் எங்களுக்கு முக்கியம்னு சொன்னார். கோயில் வருமானத்தையும் நீங்களே எடுத்துக்கிட்டா எப்படி? வேலப்பர் கோயில் சாமியை கூடவா ஏலத்தில் எடுத்துக்கிட்டீங்க? நாங்கள் உருவாக்கின கோயில் அது எங்களுக்கு தான் சொந்தம்னு மைனர் சிரிச்சுக்கிட்டே கேட்டார். பட்டேல் திரும்பி குர்துரையை பார்த்தார். உடனே குர்த், விட்டு கொடுக்கலாம், இந்த கோயில் பழைய ஜமீன்தார்களின் தெய்வம் என்று மக்கள் என்னிடம் சொன்னார்கள்னு சொன்னார். இப்படித்தான் வேலப்பர் கோயிலோட உண்டியல் வசூல் அம்புட்டும் மைனர் பாண்டியருக்கு வந்து சேர்ந்துச்சு. புலித்தோல் சாமியார் சொன்னது சரியாக நடந்து போச்சுன்னு மைனர் சந்தோஷப்பட்டார். அந்த சாமியார் அதுக்கு பிறகு பூரணமாக நம்ப ஆரம்பித்தார். அடிக்கோசரம் வரப்போக இருந்தார். அந்த சந்தோஷத்தில் வேலப்பர் தரிசனம் செய்கிறதுக்கு படியில்லாத பாதையில் கஷ்டப்பட்டு மேலே ஏறி போயிட்டு இருந்தாருன்னு மைனர். நரச்ச முடி கிளவி ஒருத்தி மைனர் பாண்டியருக்கு பக்கத்தில் வந்து, பாதி கிணறு தான் தாண்டி இருக்கீங்க, மீதி கிணற இந்த ஜென்மத்தில் நீங்கள் தாண்ட முடியாது சாமின்னு அமைதியாக சொன்னான். வருச நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் முப்பத்தி ஐந்து முடிந்தது. மீண்டும் அத்தியாயம் முப்பத்தி ஆறில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.